Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லைட் பிங்க் இட்லி பூச்செடி. இதோட வளர்ச்சி வந்து இப்போ நல்லா இருக்குது. அதாவது உயரம் நல்லா ஹைட் வச்சுட்டு போகுது. ஆனால் இன்னும் பூக்கள் வைக்க ஆரம்பிக்கலை. அதாவது இப்போ தழுத்துட்டு வருது. நல்லா சைட் பிரான்ச்சஸ்லாம் வச்சு நிறைய தளிர்கள் விட்டு வருது. இனிமேல் தான் பூக்கள் வைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வெயில் படப்பட ஓரளவுக்கு செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஹைட்டாக நல்லா வளருது. நல்லா பச்சையமாகவும் இருக்குது. பச்சை பச்சைன்னு இருக்குது செடி. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது செடி. வந்து பூச்சி கீச்சி இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இலைகளுமே நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். கீழே இருந்தும் பிரான்ச்சஸ் வருது. இது வந்து இட்லி பூ வந்து லைட் பிங்க் கலரில் பூக்கும். நல்லாயிருக்கும். இந்த க இது பூத்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க. நல்லா குண்டு குண்டாக பூக்கும். இட்லி பூ வந்து நல்லா பூக்கும். இது ஓமவல்லி சின்ன மண் தொட்டியில் தான் இருக்குது. இது வந்து மூலிகை செடி. சளிக்கு இது வந்து ரொம்ப நல்லது. கஷாயம் வச்சு குடித்தா ரொம்ப நல்லது. வெறுமையும் இந்த இலையை சவைச்சி சாப்பிட்டாலும் சளி கொஞ்சம் இறங்கும். இதுலேயே நம்ம ஓமவல்லி செ இலையை எடுத்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம். நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இது வந்து குழந்தைங்களுக்கு சளிக்கு கொடுக்கலாம். எல்லாருமே சாப்பிட்லாம். சளிக்கு வந்து துளசி கூட கஷாயம் போட்டு வெத்தலை இதெல்லாம் போட்டு கஷாயமாக நம்ம குடிக்கலாம். மழை காலத்துக்கு குடித்தா ரொம்ப நல்லது. சாதாரணமாகவே சளிக்கு இது வந்து நல்லா கேட்கும். இது வந்து சின்ன இந்த டப்பாவில் இருக்கிறது வந்து மிளகா செடி. இப்போ தான் கொஞ்சம் கிளைகள் பிரிஞ்சு வருது. இதில் இப்போ ரெண்டு ரெண்டு கிளைகளாக பிரிஞ்சு வருது. பார்ப்போம். பூக்கள் இன்னும் வைக்க ஆரம்பிக்கலை. இப்போ தான் கிளையே பிரியுது. பார்ப்போம் இதில் வந்து எப்படி அறுவடை கிடைக்குதுன்னு பார்ப்போம். மேலே வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு தொட்டியில். ஆனால் இன்னும் காய்கள் பிடிக்கல. பூக்கள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம் இதுலையாவது பிஞ்சு பிடிக்குதா என்னன்னு பார்ப்போம். இன்னொரு செடி இருக்குது. அது வந்து தட்டாங்காய், அதாவது காராமணி செடியோடு சேர்த்து வச்சுருக்கேன் க்ரோ பேக்கில். அதுவும் இப்போ தான் கொஞ்சம் ஹைட் ஆகிட்டு வருது. மூணு செடி தான் இருக்குது. இன்னொரு காந்தாரி மிளகாய் இருக்குது. ஆனால் இன்னும் அது ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி வரல. இது வந்து ரெட் கலர் ஊட்டி ரோஸ். இதில் வந்து ஒரே கிளையில மூணு பூ இருந்தது, மூணு மொட்டு இருந்தது. ஒன்று பூத்து முடிஞ்சிட்டு இப்போ ரெண்டு இது இருக்குது பாருங்கள். மொட்டையாக இருக்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரெட் கலர் வந்து இது வந்து ஊட்டி ரோஜா. இது தொட்டி மாற்றி வச்சது தான். நர்சரி பையிலேருந்து தொட்டி மாற்றி வச்சது. இது வந்து ஒரு கொக்கில் மூணு மொட்டு பிடிச்சி இப்போ நல்லா ஒரு பூ பூத்துட்டு இப்போ ரெண்டு மொட்டுகள் விரிய ஆரம்பிக்குது. செடி வந்து பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பார்ப்போம் இது வந்து இதோட எவ்வளோ பூக்கள் கொடுக்குதுன்னு பார்ப்போம். இதுவும் வெளியில் வந்தப்போ வாங்கின செடி தான். அறுபது ரூபா போட்டாங்க இந்த செடி. இது வந்து ஊட்டி ரோஸ்.
இது வந்து கத்திரிக்காய் செடி. வெள்ளை கத்திரிக்காய் செடியில் நிறைய காய்கள் போட்டிருக்கு பாருங்கள். ஒரு ஒரு காயாக ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு காய் இந்த சைடில் இருக்குது. அந்த பக்கம் ஒரு நாலு காய் இருக்குது. மொத்தம் ஏழு காய்கள் இருக்குது. அதில் ஒரு காய் பறிச்சுட்டேன், கொஞ்சம் மஞ்சள் அடிச்சுட்டு. ஆறு காய் தற்போதைக்கு இருக்குது. நிறைய மொட்டுகளும் இருக்குது இந்த செடியில். கத்திரிக்காய் செடியில், வெள்ளை கத்திரிக்காய் செடியில் நிறைய மொட்டுகளும் வந்திருக்கு. அந்த பக்கம் உள்ளதான் மஞ்சள் கலரில் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் பெருசாகட்டும் பார்க்க, நாளைக்கு வந்து அறுவடை பண்ணலாம். இதுக்கு எல்லா உரமும் கொடுக்கலாம். நீர் உரங்கள், கிச்சன் கம்போஸ்ட்டு, மிஞ்சி போன கஞ்சி எல்லாமே கொடுக்கலாம். கேப்ப கஞ்சி, சத்துமாவு கஞ்சி எதுனாலும் கொடுக்கலாம். இது வந்து பட் ரோஸ், அதாவது டேபிள் ரோஸ், சிவப்பு கலர் அடுக்கு. என்கிட்ட இருக்கிறது இது ஒன்றே ஒன்று தான். எல்லாமே போயிட்டு இந்த ஒரு பட் ரோஸ் செடி மட்டும்தான் இருக்குது. நல்ல மாதுளம்பழம் செடியில் அடியில் வச்சுருக்கேன் இந்த தொட்டியில். நல்லா சூப்பராக இப்போ நல்லா தழைஞ்சி நல்லா படர ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், அதோட கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டபுள் கலர் ஒயிட் வேறு கிராஸ் ஆகிருக்கு. அதில் கிராஸ் பாலினேஷன் ஆகிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொரு தொட்டியில் வச்சுருந்தேன். இந்த பக்கத்து தொட்டிலையும் நல்லா பிடிச்சி வர ஆரம்பிச்சிது. ஆனால் எனக்கு தொட்டி வேணுங்கிறதுனால எடுத்து போட்டு மஞ்சள் கலர் ரோஸாக அதில் தூக்கி வச்சுருக்கேன். நேத்தான் மாற்றி வச்சேன். அதே மாதிரி இந்த இதையும் மாற்றி வச்சுருக்கேன். செவன் டேஸ் ரோஸையும் க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுருக்கேன். பழைய செடி ஒன்று கருகி இருந்தது, ரோஜா செடியை எடுத்துகிட்டு அதில் அந்த ரோஜாவை வச்சுருக்கேன். எவ்வளோ பூக்கள் அழகாக இருக்கு பாருங்கள். பட் ரோஸ் பார்க்க இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. பாலினேஷனுக்கும் நிறைய உதவுது இந்த செடி வந்து. மகரந்த சேர்க்கையாக ரொம்ப உதவுது. கீழே புடலங்காய் விதை போட்டேன்னு சொன்னேன்ல, அதில் ஒன்றுமே வராமல் இருந்தது. நாலு விதை போட்டார், இப்போ ஒன்றே ஒன்று செடி முளைச்சி வந்திருக்கு. இது வந்து பிங்க்கு அண்ட் ஒயிட்டு. எப்போ ரொம்ப நாள் கழிச்சு இது தழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இலைகளில் அந்த இலைப்பேன்பாங்கள்ல, அந்த பூச்சி வந்து நிறைய தாக்கிட்டு செடியை அவ்வளோத்தையும் வெட்டி விட்டோன்னே இப்போ திருப்பியும் புது துளிர்கள் வச்சு செடி வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மழை பெஞ்சானா நல்லா எல்லா செடிகளுமே ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆயிரும். இங்கெல்லாம் மழையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெயில் போட்டு கொளுத்தி எடுக்குது. கிச்சன்லலாம் நிற்கவே முடியல, வேர்த்து வேர்த்து ரொம்ப வேர்வை ஜாஸ்தியாக இருக்குது, வெக்க ஜாஸ்தியாக இருக்குது. உங்கள் ஊரில் மழை உண்டா என்னன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியோட வளர்ச்சியை ஓரளவுக்கு இப்போ புதிய துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அடியிலேருந்து ஒரு துளிர் வந்தது, அது போயிடுச்சு. Okay friends.